குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கண்ணு, இன்றைக்கி என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, 2026 ரெண்டாம் நாள், மார்கழி மாதம் 18ஆம் நாள். இன்றைக்கி வந்து சுப நாள், பௌர்ணமி பூஜை, லவணதானம், ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம். இன்றைக்கி நைட் ஃபுல்லாக நடராஜர் அபிஷேகம். ஸ்ரீ மதுரை ஸ்ரீமத் நடனகோபால நாயகி சுவாமால் மாத நரசிம்ம சதுர்தசி. நாளை திதித்திவயம், ஆருத்ரா தரிசனம், பெரிய திருவடி. நாளை இன்றைக்கி வந்து விடிய விடிய நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். சட்னி நல்லா இல்லையா? உப்பு கறிக்கு தான். அப்படி தங்க மாட்டம் செஞ்சு வந்து ரொம்ப இன்றைக்கெல்லாம் நைட்டு நடராஜருக்கு விடிய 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 அபிஷேகம் நடக்கும். நாளைக்கு ஆருத்ரா தரிசனம். இன்றைக்கி பௌர்ணமிங்கிறதுனால இன்றைக்கி எப்போவுமே மார்கழி மாதம் வர பௌர்ணமி வந்து நடராஜா பெருமானுக்கு அபிஷேகம் வருஷத்தில் 6 தடவை தான் நடக்கும், அது உங்களுக்கே தெரியும். இது மார்கழியில் பௌர்ணமி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் இது பண்ணுங்கள். மார்கழியின் 18ஆம் நாள். அதனால் இன்றைக்கு நம்ம இன்றைக்கி காலையில் இது பண்ணல. இன்றைக்கி வந்து மார்கழியினோட 18ஆம் நாள் பார்க்கலாமா? திருப்பாவை திருவெம்பாவை. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இது வந்து திருப்பாவை 18வது பாட்டு. உந்து மதக்களிற்ற நோடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் கழலி கடைதிறவாய் வந்தெங்கு தோழி அழைத்தனகான் மாதவிடாய் பந்தல்மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விறலியுன் மைத்துனன் பேர்பாடச் செந்தாமரைக் கையாள் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இது வந்து திருப்பாவை சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் திருப்பாவை திருவெம்பாவை. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கி வந்து இருங்க, திருவெம்பாவை 18வது பாட்டு பாடலாமா? இப்படி இன்றைக்கு அப்படியே இன்றைக்கு தான் பிறந்த மாதிரி இருந்தது. வந்து 18வது நாள் ஆயிட்டு என்று. திருவெம்பாவை. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீடற்றால்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்பத் தன்னார் ஒளிமழுங்கித் தாரகைகள் தாம் அகலப் பெண்ணாகி ஆனாய் அடியாய்ப் பிறங்கொளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகிக் கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடிப் பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய்.
இது வந்து திருப்பாவை, திருவெம்பாவை. இப்படி நாம் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அம்பாள் இதை நம்ம வழிபாடு பண்ணோம். ரொம்ப சிறப்பாக தனுர் மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. மார்கழியின் 18 நாள் ஆயிடுச்சு. நீங்கள்லாம் உங்கள் ஊர்லெல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க, எப்படி இது பண்ணீங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி அதற்கு பிறகு ஸ்ரீரங்கத்தில் வந்து ராப்பத்து விசேஷம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா, வாடிய பயிருக்கு வான்மழை போல் ஓடோடி வருவாயே ரங்கநாதா, கருணை மேகமன்றோ காவிரி வெள்ளமன்றோ ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா, தாய் மறந்தாலும் வான் பிறந்தாலும் நீ மறப்பாயோ என் ஸ்ரீரங்கநாதா, உனையன்றி உலகில் ஒரு துணை எனக்கு யார் வருவார் எந்தன் ஸ்ரீரங்கநாதா, திக்கில்லாத ஏழைக்கு தெய்வமாய் நின்றவன் நீ என்றோ ஸ்ரீரங்கநாதா.
கட் பண்ணி இழுக்கிறது வேணாமா இதெல்லாம்? ஏமா இது?
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பேண்ட்ல ஆக்கிக்காத இப்பதான் புதுசா மாட்டி இருக்குது.
என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.